ஒரு அழகான காலையில முல்லா தன்னோட வீட்டு வாசல்ல அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. கையில் ஒரு டீ கப், முகத்தில் அமைதியான சிரிப்பு.
அப்போ திடீர்னு அவர் காது சற்றே நிமிர்ந்துச்சு. அடடா, கழுத சத்தமே கேட்கலையே!
அவர் உடனே எழுந்து போய் பார்த்தார். அங்கே இருந்தது என்னன்னா, ஒரு காலி கயிறு மட்டும். “அய்யோ! என் பாசமா வளர்த்த கழுதை எங்க போச்சு?”
அவர் உடனே வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தார்.
அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்தாங்க. முல்லா, அந்த கழுத உங்க உயிரை போல பாத்துக்கிட்டீங்கல்லே? முல்லா சோகத்தோட சொன்னாரு, ஆமா.
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து தேட ஆரம்பிச்சாங்க. பயிர் நிலம், தெருக்கள், மலைவழிகள் எல்லாம் தேடுனாங்க. ஆனா கழுதை எங்கும் கிடைக்கல.
அந்த நாள் மாலையிலே முல்லா டீ கடைக்கு போனாரு. அவரு முகம் சோகமா இல்ல, சந்தோஷமா சிரிச்சிட்டே இருந்தார். அதை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. முல்லா, கழுதை கிடைச்சிடுச்சா? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இல்லையே, கிடைக்கவே இல்ல.
அவங்க எல்லாம் குழப்பமா, அப்போ நீங்க இப்படி சிரிக்கிறீங்க ஏன்? அதுக்கு முல்லா சொன்னாரு, நான் அந்த கழுத மேல உட்கார்ந்திருந்தா இப்ப நானும் காணாம போயிருப்பேன். அதனால தான் இப்போ சந்தோஷமா இருக்கேன்.
இத முல்லா நகைச்சுவையா சொன்னாலும் அங்கிருந்த எல்லாருக்கும் அவர் சொல்ல வர்ற கருத்து புரிய ஆரம்பிச்சுச்சு. சும்மா நடந்து முடிஞ்சதை நினைச்சு வருத்தப்பட்டா மட்டும் எல்லாம் சரியா நடந்துடுமான்னு அவங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து முல்லா மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் புன்னகையோட எதிர்கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சித்து தமிழ் ரைம்ஸ் அண்ட் ஸ்டோரீஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.